ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ கோல்டோட ரேட் வந்து இன்றைக்கி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்துலேருந்தே ஃபுல்லாகவே அப்பில் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்து கம்மியாக இருக்குங்க. ஸோ சாட்டர்டே பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்துச்சு. ஸோ திங்கக்கிழமையான இன்றைக்கும் வந்து சரிவில் இருக்குது. ஸோ எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பண்ண யாராவது பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வந்து டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட்டு எவ்வளோல இருக்குது, ரன் ஆகுது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கோல்டோட ரேட் வந்து டுவெண்ட்டி டூ கேரட்க்கு ஒரு கிராமுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. குறைஞ்சி இப்போ எவ்வளோல ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொண்ணூறுவாயில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்குங்க. இதே இது ஒரு சவரனுக்கு வந்து எவ்வளோ ரேட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவா குறைஞ்சி நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது அப்படிங்கிறதுல ரன் ஆகி வந்துட்டு இருக்குது. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட் வந்து பார்த்து முடிச்சாச்சு. இனிமேல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட் வந்து என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ டுவெண்ட்டி டூ கேரட்க்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்க்கும் வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காதுங்க. ஸோ நான் வந்து ப்ரைஸ் ரேட்டிங்கில் வந்து சொல்கிறேன். மற்றபடி வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து எதுக்காக மோஸ்ட்லி வாங்குவாங்கன்னா, நமக்கு ஒரு அர்ஜென்ட்டு நமக்கு பணம் தேவைப்படுதுன்னா அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக தான் பணம் எடுப்பாங்க. ஸோ அதுக்காக மோஸ்ட்லி எல்லாருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் ஒரு கிராமுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா சேம் இதில் சரிஞ்சு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்கு அப்படி தெரிவிச்சிருக்காங்க. இதே இது எட்டு கிராமுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பவுனுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயில ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க. இதே இது ஒரு ஒன் வீக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து ஐம்பத்தி மூணாயிரரூவா கிட்ட இருந்தது. ஸோ இப்போ வந்து ஒரு ஐநூறு அறநூறுவா கிட்ட கம்மியாக இருக்குங்க நமக்கு, ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கோல்டோட ரேட் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ கோல்டு மட்டும் தெரிஞ்சால் போதுமா, நம்ம வெள்ளி சேர்க்க வேண்டாமா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வெள்ளியோட ரேட்டு எவ்வளோல இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெள்ளியோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து முப்பது பைசா, அதாவது முப்பது பைசா குறைஞ்சி எண்பது ரூபாயில ரன் ஆகி வந்துட்டு இருக்குது. இதே இது அப்போ ஒரு கிலோவுக்கு வந்து எவ்வளோ ரன் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து முந்நூறுரூவா வந்து சரிஞ்சு எண்பதாயிரம் ரூபாயில வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குது. ஸோ கோல்டோட ரேட் தான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெள்ளியோட ரேட் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஒரு முப்பது காசு மட்டும் குறைஞ்சி அதே இதில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஓகே, இந்த பட்ஜெட் ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் வாங்கிக்கலாம். அதுவும் இந்த டைம் வந்து ஃபுல்லாகவே மேரேஜ் ஃபங்க்ஷன் டைமு. ஸோ முகூர்த்த நாள்கள்லாம் நிறைய வர்றதுனால நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னும் குறையணும் அப்படின்னா வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு இந்த ரேட் ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கான வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ், ஓகேவா? Tata bye bye see all. இது நான் உங்கள் நந்தினி. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Tata bye bye see all.